சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் பத்திரிகை செய்தி ஒன்று வெளியிட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் மாதத்துலேருந்து மாவட்ட மகளிர் அதிகார மையம் செயல்பட்டு வருது. இப்போ அதில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு பொருட்டு தகுதியான நபர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் என்னென்ன வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஜெண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு ஒரு வேக்கண்ட்டு, அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டண்ட்டுக்கு ஒரு vacant, I T assistant for Mission Shakti ஸ்கீமுக்கு ஒரு வேக்கண்ட்டு, எம்டிஎஸ் சொல்லக்கூடிய மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்க்கு ஒரு வேக்கண்ட்டு. ஒவ்வொரு வேக்கண்ட்டுக்கும் என்ன கல்வி தகுதி இருக்கணும், முன் அனுபவம் எவ்வளோ, மாத ஊதியம் எவ்வளோ அப்படின்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க. தகுதியான நபர்கள் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தோட அஃபிஷியல் வெப்சைட்டில் அப்ளிகேஷன் ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சு உங்களுடைய கல்விச் சான்றிதழ் நகல்களை இணைத்து அனுப்ப சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுற கடைசி நாள் பார்த்தீங்கன்னா ஜூலை நாலாம் தேதி மாலை அஞ்சு மணி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே உங்களுடைய விண்ணப்பங்களை பூர்த்தி செஞ்சு அனுப்ப சொல்லியிருக்காங்க. உங்களுடைய விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா மாவட்ட சமூக நல அலுவலர், மாவட்ட சமூக நல அலுவலகம், அறை எண் முந்நூற்றி மூணு, மூன்றாம் தளம், மாவட்ட ஆட்சியரகம், தஞ்சாவூர் அறுநூற்றி பதிமூணு ஜீரோ ஒன்று ஜீரோ என்ற முகவரிக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க. இது தொடர்பான சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் இங்கே கொடுத்துருக்க தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.